Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா Baby and Baby team தான் இருக்காங்க. டைரக்டர் சார் பிரதாப் வணக்கம்.
வணக்கம் சார்.
சாய் தன்யா வணக்கம்.
Hi hi hi.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அஹ் எப்படி இருக்கீங்க?
ஃபைன், நல்லாயிருக்கும்.
சூப்பர். Baby and baby இந்த படம் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருந்தது?
இப்போ வர படங்கள் எல்லாமே மேக்ஸிமம் ஆக்ஷன், ரத்தம் அந்த மாதிரி நிறையா படங்கள் வந்துட்டு இருந்தது. அப்போ நம்ம கொஞ்சம் திரும்பவும் வேறு மாதிரி ஃபேமிலி ட்ராமா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தா நமக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படி யோசிச்சு அப்புறம் ஒரு ஸ்கிரிப்டை தேர்ந்தெடுத்தேன். அப்புறம் ரெண்டு குழந்தைங்களை வச்சு ஒரு பிளான் பண்ணி சுற்றி அது நடக்கிற கதை என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணும்போது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ஓகே.
அது இம்மிடியட்டாக ப்ரொடியூசர் யுவராஜ் சார்கிட்ட போய் அது சொல்லும்போது அவரு இன்னும் எக்ஸைட்டாக கேட்டார்.
ம்.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் கேஸ்ட்லாம் பார்த்தா yogi babu sir, Jai, Sathyaraj sir, இதெல்லாம் என்னென்னா நானும் அவரும் யுவராஜ் சாருமே அவருமே அந்த காஸ்ட்டை பற்றி பல விஷயங்கள் நிறையா பேசினார்.
ஓகே.
பேசிட்டு பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டே பெரிய பட்டம் வந்துச்சு.
ம்.
அப்புறம் இமான் சார் இம்மிடியட்டாக போய் பேசணும், அவரும் கதை கேட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டாப்ல. ஸோ எல்லாமே பெருசாக அமைஞ்சிருச்சு. அப்புறம் ப்ரொடியூசர் வந்து எதை பற்றி கவலைப்படல.
ஓகே.
ஸோ நீங்கள் சொன்ன கதையை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் சொன்ன கதையை நீ எனக்கு திருப்தியாக எடுத்து கொடுங்க. ஏன்னா என்னோட என்னோட இது இது வந்து ஃபஸ்ட்டு படம், உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம், நம்ம திருப்தியாக பெருசாக ஒரு நல்ல விஷயமா மக்களுக்கு எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுறோம், ஒரு ஃபேமிலியாக என்டர்டெய்னராக பண்ணுற மாதிரி ஒரு படம் பண்ணலாம், இது கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அப்படியே கிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே. அதாவது நீ நீங்கள் எடுக்கணும்னு நினச்சி எழுதின முதல் படமே இதுதானா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது கதைகள் எழுதி வச்சிருந்தீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு ஆக்ஷன் பிளாக் அஞ்சு இப்போ யார் சினிமாவுக்கு வந்தாலுமே அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது மொதல் விஜய், அஜித் அப்படி போவோம், ரஜினி சார் அந்த மாதிரி தான் போவோம்.
ஆ.
அந்த மாதிரி நம்மளும் எழுதி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ மொதல் படங்கிறது அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், அது எல்லாத்துக்கும் அமையாது.
ம்.
இருந்தாலும் நம்ம அதையும் வச்சுக்கணும், இன்னொன்று அதுக்கு அடுத்தது நம்ம அதுக்கும் ரெடி பண்ணிக்கணும்.
ம்.
அதனால் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இது அட்டம் இது சொல்லும் போதே வந்து என்னென்னா ஒரு கம்மியான ஆட்கள் தான் சொல்லியிருப்பேன். ஸோ யுவராஜ் சார் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இது அப்படியே கிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Nice nice nice. தொடர்ச்சியாக இன்ஸ்டாவில் நம்ம வரிசலாக பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான். இந்த படம் அப்ரோச் பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து ஹுக் பண்ணியிருந்திருக்கும். ஓகே, இந்த இந்த கதையை நம்ம பண்ணலாம் அப்படின்னு. அது என்னவா இருந்துச்சு இந்த படத்தில்?
ஸோ ஆக்சுவலி ஒன் லைனாக நீங்கள் அந்த ப ப- படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குழந்தைங்க மாறி இருப்போம்.
ரெண்டு குழந்தை மாறி போயிடுறாங்க, அதுக்கப்புறம்.
ஸோ அதுவே ஒரு நல்ல ஸ்டார்டிங் ஹுக். அண்ட் ஆல்சோ அது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் இருக்காரு, இளவரசன் சார் இருக்காங்க, ரெடின் கிங்ஸ்லி சார், அப்புறம் Jai sir, Yogi Babu sir, Thangadurai sir.
ம்.
அப்புறம் மோஸ்ட்டாக காமெடி வந்து யாரெல்லாம் மேஜராக இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி ரோல் பண்ணுறாங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவோட ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதே வந்துட்டு I think வேற எதுவுமே தேவையில்லை எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்குன்னு.
ஓகே. ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூவை பார்த்துட்டு ஓகே சொல்லியாச்சு.
ஆமா, ஆக்சுவலி நான் அஹ், நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன் இந்த இந்த கேரக்டர் ப்ளே பண்றதுக்கு.
ஓகே.
ஸோ அதனால என்ன அந்த நல்லா ப்ளே பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
நைஸ்.
ஸோ
ஆ, கண்டிப்பாக படம் பார்த்த பிறகு அது அதுக்கான அப்ரிசியேஷனும் உங்களுக்கு வந்துடும். நைஸ். அண்ணே, சொன்ன மாதிரி தானே பெரிய பட்டாளமே இருக்கக்கூடிய ஒரு படம்ண்ணே.
வணக்கம் வணக்கம். ஆமாம் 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 ஆமாம்.
எங்கே பார்த்தாலும் காமெடி சரவடியாக தான் இருக்கும்.
அதான் நடிகர் சங்கத்தில் மெம்பராக இருக்கிற நைன்டி பர்சன்ட் பேர் இந்த படத்தில் இருக்காங்க.
அதுக்குள்ள உங்களுடைய வெடிகள் எப்படி வெடிச்சு?
ஆமாண்ணா, ஏன்னா இடையில யாரை கேட்டாலும் கங்குவா நடிச்சிட்டு இருக்கேன்னு இருந்தாங்க, அதனாலதான் சொல்ல வரேன்.
எல்லாருமே இருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா.
ஸோ இந்த படத்தில் எல்லாம் எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், சத்யராஜ் சார்லேருந்து ஜெய் சார், yogi babu சார், நிறைய காமெடியன் சார், காமெடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் அங்கே பார்த்தா திடீர்னு கிங்ஸ்லி இருப்பார்.
ஆ
மறுநாள் கோவிலில் ஒரு சீன் பார்த்தா அங்கே சிங்கம்புலி சார் இருப்பார், ஸ்ரீமன் சார், ஒவ்வொரு டெய்லி ஒரு ஆர்டிஸ்ட் வந்துட்டே இருப்பாங்க, புது புது ஆர்டிஸ்ட்டு.
ஓகே,
ஒரு ஜாலியாக ஷூட்டிங் ஸ்பா ஸ்பாட்டுக்கு போனாலே ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். டைரக்டரும் வந்து எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீடம் கொடுத்து ஒரு ஃபேமிலியாக எல்லாருமே சூப்பராக ஒரு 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 குடும்ப படன்றதை வந்து அங்கே குடும்பமாகவே எடுத்தார்.
Nice nice.
ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய, ஆமாம், ஒரு பெரிய பங்களா.
அது ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சுண்ணே. ஓகே.
அந்த பங்களாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷூட் எடுக்கும்போது ஒரு சாங் எடுத்தாங்க. அப்பயே எல்லா நடிகரும் பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஒரு கூட்டு குடும்பமாக எப்படி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ கூட்டு குடும்பமே இப்போ கிடையாது.
ஆமாண்ணே.
ஸோ அதை வந்து நம்ம அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனப்போ எனக்கு ரொம்ப அந்த ஃபீல் வந்தது எனக்கு. ஒரு கூட்டு குடும்பமாக அப்பா, மாமனார், அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, எல்லார் கேரக்டரும் அவங்க ஒன்றா இருப்பாங்களா ஒரு ஃபங்க்ஷனில், அந்த மாதிரி இருந்தது.
ஓகே ஓகே. ஆ ஆமாம்
அது இல்லாமல் ஒரு காமெடி படம் வேறு. சத்யராஜ் சார் காமெடியெல்லாம் நீங்கள் வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாம், ஸ்பான்டேனியஸாக தட்டி.
கவுண்டமணி சாரும் சத்யராஜ் சாரும் சேர்ந்து பண்ண காமெடியே இன்றைக்கி எவ்வளோ காமெடி எவர் கிரீன் காமெடிலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட இருக்கிற அந்த லொல்லு, அப்புறம் நம்ம yogi babu சார் அவர் ஆஸ் யூஸ்வல் அச்சு நொறுக்குவார் ஒன்லைனரில்.
ஆ ஆமாம்.
ஜெய் சார் வந்து இந்த படத்தில் அவரும் காமெடி நிறைய பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே, நைஸ்.
நீங்கள் ராஜா ராணிலே அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும், அந்த லவ் சீக்வன்ஸ்லாம்.
ஆமாம்.
ஹலோ அக்கா, என்னக்கா அக்கா, அக்கா ஏங்க இப்படி பண்ணுறீங்க அக்கா, கண்ணெல்லாம் வேர்க்குதுக்கா, ஹலோ யாருங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு.
ஓகே
ஸோ அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட, அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எனக்கு.
ஓகே ஓகே.
இதுலேயும் வந்து ஜாலியாக ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
எங்கே இப்போது படத்துக்கு அப்புறம் நான் அவர் கூட பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நைஸ்ண்ணே நைஸ்ண்ணே. ஆனால் அதுதான் ஃபஸ்ட்டே கேட்ட மாதிரி தான், நிறைய காமெடி பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ் உள்ளே இருக்காங்க அப்படிங்கும்போது இதுக்குள்ளே நம்ம வரோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், என் எனக்கான ப்ளே இங்கே என்ன இருக்குது, ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்க, ஸோ நான் வந்தேன்னா அதுக்கான ட்ராக்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அது வந்து இதுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பரான ஸ்பேஸ் இருந்தது எங்களுக்கு.
ஆ
அவ்வளோ பெரிய க க்ரௌடில் அந்த குடும்பத்தில் நானும் மொட்டராஜனும் ஒரு கேரக்டர், எங்களுக்கு தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேரக்டரு.
ஓகே.
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்றது நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க. அது ஒரு லைன் எங்களுக்கு தனி ஒரு ட்ராக் இருந்தது.
ஆ நைஸ்ண்ணே நைஸ்ண்ணே.
ஸோ அதனால் எங்களுக்கு ஃப்ரீடம் நிறைய இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ், கார்டியனு, டிடி ரிட்டர்ன்ஸ் இந்த படங்கள்லாம் வந்து அவர் கூட நான் காம்பினேஷன் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம் ஆமாம்.
அது தொடர்ந்து இந்த படத்துலையும் நல்ல ஒரு லென்த்தான ஒரு காம்பினேஷன் இருக்குது எனக்கும் அவருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஆமாம், இந்த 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 படத்தோட முக்கியமான விஷயமே என்னென்னா, இவ்வளோ artist, Yogi Babu sir, Jai sir, Sathyaraj sir, Singampuli அண்ணன், இங்கே இளவரசர் சார், எல்லாருமே என்னென்னா கதை கேட்டுட்டு இதில் நான் என்ன பண்ண போகிறேன், சும்மா யாருமே வந்து க எதுவுமே ம் ஆ ஆ ஆ
ஆ ம் ஆ ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக அதுவுமே இப்போ பிரச்சனையாயிடுது. ஒரு அதிக கேஷ் அண்ட் குரூப் போட்டாங்கன்னா வெறும் பேனருக்காக மட்டும் போட்டு உள்ளே போனால் என்னப்பா அவங்கள கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகுதுல்ல.
கேள்வி இருக்குது. இதில் வந்து என்னென்னா எல்லாருமே வந்து எனக்கு நான் இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் ஓ இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணாங்க.
ஆ ஓகே.
ஸோ எல்லாத்துக்குமே என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்காக போடாமல் அந்தந்த கேரக்டருக்கு அந்தந்த கேரக்டருக்கு இவங்க பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ப்ரொடியூசரும் சரி நானும் சரி யோசித்து செலவானாலும் பரவாயில்ல அவர் தான் வேணும், இளவரசர் சார் yogi babuக்கு அப்பாவை இளவரசர் சார், அதுக்கப்புறம் சத்யராஜ் இவருக்கு ஜெய் சாருக்கு அப்பாவை சத்யராஜ், இந்த மாதிரி எல்லாமே யோசித்து இந்த கேரக்டருக்கு இதுதான்.
ம் ம் ஓகே.
ஆனால் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்கும்.
Okay okay.
Actually அவர் யாரையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் மிஸ்ஸாக மிஸ் ஆகாமல் யூஸ் பண்ணியிருக்காரு
ஆ
ஆமா,
ஒரு ஒரு கேரக்டரையும்.
மிஸ்யூஸ் பண்ணாம மிஸ் ஆகாம யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். அண்ணா டைமிங் தானே, எங்க போனாலும் அந்த டைமிங்கை விடுறது கிடையாது.
இந்த டைமிங்காக தான் thangadurai.
அதுதான் தங்கதுரை அண்ணா. ஆமா, நைஸ் அண்ணா. அதாவது உங்களுடைய நண்பர் தான் வந்து yogi babu சார், ரைட்டுங்களா?
ஓகே.
ஸோ ரொம்ப நெருங்கிய நட்பு அப்படிங்கும்போது, ஆனால் ஒரு பெரிய கேப் இருக்குல்லண்ணே, அதை பற்றி யாராவது உங்கள்கிட்ட கேட்டது உண்டா? கண்டிப்பாக கேட்பாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னப்பா உங்க ஃப்ரெண்டு பெரிய நடிகர் ஆயிட்டாரு, அதுமாரி அதுமாரி உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்களே, அப்போ நீங்கள் சொன்ன பதில் என்னண்ணே?
ஆமாம். இல்லை, நான் நிறையா பேருக்கு என்னென்னா, நானும் அவரும் ஃப்ரெண்டுன்னு நிறையா பேருக்கு தெரியாது.
ஆ
பட் ஆனால் நிறையா பேர் நிறைய இது பேசுவோம். இன்னொன்று, அவர் வளர்ந்துக்கிட்டே அவரோட வளர்ச்சி என்னென்னா சில சமயம் வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போ நான் வந்து பிரமிப்பாக தான் பார்ப்பேன் அவரை.
ஓகே.
இன்னொன்று என்னென்னா, நம்ம தயாராகும். ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறது அவர் வந்து ஆல்ரெடி தயாராக இருக்கார், வாய்ப்புகள் கிடைச்சோன்னா அவர் பிக்கப் பண்ணுறாரு.
ஆ ஆ
ஆனால் அதே டைரக்ஷன் டைரக்டர் அப்படிங்கிறப்ப நம்ம தயாரித்து தயாரிப்பு தயாரிப்பு அது படத்தை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி நம்ம உருவாக்கிக்கணும்.
ஆ ஆ ஆ
ஸோ அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு.
ஓகே,
அப்புறம் இந்த இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி கதை சொல்லி ஓகே பண்ணி அவர் உள்ளே கொண்டு வந்து இது இவ்வளோ பெரிய படமாக, சின்ன படம்னா ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம், இது இவ்வளோ பெரிய படமாக எடுக்கிறதுக்கு எனக்கு எனக்கு ஒரு ஸ்பேஸ் வேணுச்சு.
புரியுது.
அது அவர் வந்து எனக்கு வந்து நீ எப்போ வந்து சொன்னாலும் நான் பண்ணித்தரேன்.
நைஸ்.
அவருக்கு உண்டான இப்போ என்னென்னா, அவர் இருக்கிற பிஸியில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பிஸின்னு, ஒரு நாள் அரை நாள் எவ்வளோன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு எனக்கு அவர் ஒவ்வொரு ஷெட்யூலும் பத்து நாள் டேட் தந்தார்.
ஆ சூப்பர்.
பத்து நாள் வந்து ஒர்க் பண்ணுறதுங்கிறது அது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் கதை நல்லா, கதை மேலே அவர் உள்ள நம்பிக்கை, என் மேலே உள்ள நம்பிக்கை, அவர் நீ பண்ணுறா நீ ஜெயிப்படா அப்படின்னு அவங்க நம்பிக்கையில் வந்து நடிச்சிருந்தார்.
ம்
ஸோ அவரால் தான் அந்த படம் பெருசாக உருவாகிறதுக்கு காரணமே அவர் தான் மெயின்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. நீங்கள் சொல்லுங்கள், yogi babu சாருடைய பேரா பண்ணியிருக்கீங்க.
ஆ
ஸோ அவர் எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கவுண்டர் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அது ட்ரெய்லர்லேயே நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆன் ஸ்பாட்டில் எப்படி இருந்துச்சு அவங்களோட ஒர்க் பண்ணுறது?
ஆக்சுவலி yogi babu சார் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லப்போனா வந்துட்டு எனக்கு அவங்க எல்லாமே வந்துட்டு அந்த செட்ல வந்துட்டு சார் வந்து டைரக்டர் சார் வந்து டைலாக் சொல்லுவாங்கல்ல, அதையும் தாண்டி அவங்க என்ஹான்ஸ் பண்ணது தான் நிறையா இருந்துச்சு.
ஓகே.
அந்த இம்ப்ரவைசேஷன்ஸ், அப்புறம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு இவங்களே அந்த செட்ல வந்து பேசிப்பாங்க. இவங்களே அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இம்ப்ரூவ் பண்ணிட்டு ஒரு பாயிண்ட் ரீச் ஆகும். அந்த ரீச் ஆகுற பாயிண்ட் வந்து சூப்பரா இருக்கும்.
ம் ஓகே.
அந்த அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ சம்டைம்ஸ் வந்துட்டு ஆன் ஸ்பாட்ல நிறைய போடுவார் yogi babu sir.
ஆ ஆ
Camera on பண்ண சொன்னார்னா இவர் வந்து கண்டக்ட் சொல்லிடுவாரு. அதை தாண்டி அவர்
இல்லை ஆசை, அதாவது ஒரு ஹஸ்பண்டாக உங்களை கலாச்சிருப்பாங்கல்ல?
இல்ல அவர் ஆக்சுவலி அந்த செட்ல கலாய்ச்ச செட்ல பேசினது தான் அதிகம்.
ஆ ஆ
ஸோ சாரி, அந்த ஆன் கேமரா பேசினது தான் அதிகம்.
ஓகே. ஆ
ஸோ அண்ட் ஆல்சோ நாங்கள் வந்து குழந்தைங்க ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, ஸோ அவங்கள மேனேஜ் பண்றதுக்கே நிறைய இருந்துச்சு.
ஓகே.
அண்ட் பட் அது இல்லாம ஸோ அவர் வந்து ஆன் பண்ண சொன்னேன்ல, கேமரா ஆன் பண்ண உடனே அவர் வந்துட்டு போட்டுட்டு இருப்பா. அப்பதான் எனக்கு சிரிப்பு வரும், ஐயோ என்ன ஆன் ஸ்பாட் டக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அண்ட் சத்யராஜ் சார்லாம் வந்துட்டு ரொம்பவே எனக்கு நான்லாம் வந்துட்டு வியந்து பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இம்ப்ரவைசேஷன் ஸ்கில்லாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப கட்டுன்னு சொன்னான்னா ரொம்ப ஜாலி ஆயிடுவாரு.
ஆ ஓகே ஓகே
ரொம்ப ஃப்ரீ மைண்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருமே நாங்கள் வந்து ஷூ ஷூட் பண்ணிட்டு இருந்த வீட்டில் வந்துட்டு ஒரு ரூம் இருக்கும். ஸோ எல்லாமே ஷூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் அந்த ரூம்குள்ளே வந்துருவாங்க. எல்லாருமே எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருப்பாங்க.
என்னன்னா ஆர்டிஸ்ட் வந்து அவ்வளோ ஹோப்.
ம்
அதாவது நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், ஏன்னா எனக்கு எனக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு நமக்கு டைம் பெருசா ஃபர்ஸ்ட் படத்துல அவ்வளோ கிடைக்காது.
புரியுது.
ஆனா இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு நம்ம நினைச்சதை நம்ம எடுத்தாகணும்.
ஆ
அதுக்கு இவங்களோட முழு ஒத்துழைப்பு சப்போர்ட் இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா கேரன் போ, கேரன்னா வீட்டுக்கு பின்னாடி இருக்கு, அந்த வீட்டுக்குள்ளேயே தான் உக்காந்துட்டு இருப்பாங்க.
ஆ
இவரெல்லாம் இங்கேயே அந்த சோஃபாலேயே உட்காந்துட்டு இருப்பாரு.
இவங்க எல்லாம் மிங்கலானதுல ரெண்டு கேரவனை கட் பண்ணிட்டாங்க.
அது சரி, பரவாயில்ல.
போதும், எல்லாம் இங்கே இருக்காங்க.
ப்ரொடியூசர் ஐயா.
ஆ சூப்பர், இப்படிதானே ஒரு டீம் தானே.
ஆ அடுத்த படத்துக்கு சைனை போடுங்க.
அதான் அதான் குடும்பமா இருக்கிறாங்கடா, அந்த மாதிரி மிங்கல் ஆயிட்டாங்க எல்லாருமே.
சூப்பர்.
நல்ல இது. இதுல அந்த ரெண்டு குழந்தைங்க நடிச்சது.
ம் ம்
ஸோ அந்த குழந்தைங்க தான் மெயினாக. அந்த குழந்தைங்க எல்லா நாளும் ஷூட்ல இருந்தது.
Super super.
என்னன்னா எல்லாரும் நடிச்சிட்டு இருப்போம். எல்லாரும் என்ன அத்தனை ஆர்டிஸ்ட், ஒரு இருபத்தஞ்சு ஆர்டிஸ்ட் நின்று இருப்போம். டேக் ஆக்ஷன் அப்படின்னா போதும், குழந்தை அழ ஆரம்பிச்சிடும்.
ஆ
அழ ஆரம்பிச்சிட்டுனா அப்படியே எல்லாம் அங்க அங்க அங்கங்க அப்படியே நின்றுவாங்க. நின்ன உடனே
ஆமா, ஆக்சுவலா இந்த விஷயத்தை கேட்கணும். ஏன்னா மணிரத்னம் சாரே வந்து ஒரு இடத்துல சொல்லி, அஞ்சலிக்கு அப்புறம் இனிமே குழந்தைங்களை வச்சு படமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, எப்படி ஹேண்டில் பண்ணீங்க ஒரு குழந்தைங்களை வச்சு படம் பண்றது?
அது அதுதான் நான் எழுதிட்டேன், வேற வழி இல்லை, வேற வேற வழி இல்லை.
வேற வழி இல்ல. ஓகே ஓகே.
அது ஒரு குழந்தைனா பரவாயில்ல, ரெண்டு குழந்தை.
ஆமா.
இவன் அழகை நிப்பாட்டினா அவன் ஆரம்பிச்சிருவான், அவன் ஆரம்பிச்சுன்னா இவன் நிப்பாட்டிடுவான். இன்னொன்னு ரெண்டு பேரும் என்னை பார்த்தாங்களா இவன் நம்மளை அழ வைக்க போறான்னு சொல்லிட்டு என்னை பார்த்தே பயந்து அழ ஆரம்பிச்சு அழ ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே ஓகே
ஸோ இப்படிலாம் சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே அப்படியே நின்றுவாங்க. நின்று அந்த குழந்தை அழுகாச்சு நிப்பாட்ட வரலாம், அவங்க அம்மா போய் கூல் பண்ணி கொண்டு வர வரலாம், ஒரு மணி நேரம் செட்டில் தான் நிற்பாங்க.
ஓகே.
இவங்க எல்லாருமே என்னன்னா ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. இங்க எனக்கு டைம் போகுது, அடுத்து இது
ஆ
அப்புறம் அவங்க அம்மாலாம் வந்தோடனே குழந்தை வந்து அழ- அழைய நிறுத்திடும்.
ஆ
நிறுத்திட்டு ஒரு டேக் ஆக்ஷனும் திருப்பி அழ ஆரம்பிச்சிடும்.
திரும்ப அழ ஆரம்பிச்சிடும்.
ஏய், கால் சீட்டு போதியா, நல்ல வேளை ரீல் டைம்ல நீங்க பண்ணல.
எட்டு மாச குழந்தை அப்படிங்கிறப்ப அதை நம்ம கண்ட்ரோல் எல்லாம் பண்ண முடியாது.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது இஷ்டத்துக்கு விட்டு தான் நம்ம எடுத்தாகணும்.
ஆமா.
பட் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இது எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். பட் இது இன்னும் எனக்கு கொஞ்சம் ரிஸ்காக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் படத்துலேயே இவ்வளோ நல்லா கொஞ்சம் பெருசாக பண்ணது என்ன சொல்றது, ஒரு சேலஞ்சாக தான் இருந்தது.
சூப்பர் சூப்பர்.
பட் இதே பண்ணிட்டோம், இதுக்கப்புறம்லாம் ஈஸி.
அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிடலாம்.
ஆனா இதுக்கு மேல குழந்தை வச்சு எழுத மாட்டேன்.
Super super. ஆனா நீங்க சொல்லுங்கண்ணே, அதாவது என்னன்னா, பட் ஆனா உங்களை பார்க்கும்போது ஓகே ஒரு ஒரு காமெடியன் அப்படின்னு தான் பார்வையில பாக்குறாங்க. அதை நீங்க உங்க உங்க கேரக்டர் டேக் கேர் பண்ணிக்கிறது எப்படின்னு பண்றீங்க?
அது டைரக்டர் தான்.
ஓகே.
டைரக்டர் எப்பயுமே நான் ஃபர்ஸ்ட் டைரக்டர் சொல்றதான் கேட்பேன் நான்.
ம்.
அவங்க இந்த மாதிரி thangadurai நீங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப கையெல்லாம் ஆட்டாதீங்க, அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க, டைலாக் வந்து ரொம்ப சவுண்டாக பேசாதீங்க.
இல்ல உங்களுடைய இம்ப்ரவைஸா நான் கேட்கறேன் நான்.
என்னுடைய அதான் அந்த மாதிரி இப்போ அவங்க சொன்னாலும் ஓகே. சில டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா Thangadurai நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தோணுச்சா சொல்லுங்கன்னுவாங்க. அந்த டைம்ல தான் இம்ப்ரூவைஸே பண்ண ஆரம்பிப்போம்.
Okay okay okay.
First director சொல்கிறது தான். டைரக்டர் நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுத்தாங்கன்னா சார் அப்போ இப்படி பண்ணிக்கலாமா சார், இந்த காமெடி வேணா நம்ம வரும்போது இந்த இடத்துல வந்து கவுண்டர் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்போம்.
ம்
அப்புறம் டைரக்டருக்கு பிடிச்சதுன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு இதை போடுங்க அப்படின்வாங்க.
ஆ ஆ ஆ
சில இடங்கள் ஏதோ இது வேணாம் அப்படின்வாங்க.
ஓகே
சில இடத்துல ரொம்ப சென்டிமெண்ட் சீனாக இருக்கும், அந்த இடத்துல நாங்கள் காமெடி பண்ணுவோம்.
ஓகே.
அப்போ டென்ஷன் ஆயிடுவாங்க, ஐயோ தலைவா வேணாம் இது ரொம்ப எமோஷனலான சீனு இங்கே வேணாம் அப்படின்வாங்க.
ஆ ஆ புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான்.
ஏன்னா ஜிவி படத்தெல்லாம் வந்து லைக் அந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட்டராக இருந்தாலுமே ஒரு சீரியஸ் நோட்டு உள்ள ட்ராவல் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதை ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக இருந்தாலும் பட் காமெடியாக தான் அதை கொண்டு போயிருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிங்கும்போது இது கேரக்டராக அதை அரைவ் பண்ணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்லண்ணே, அது கஷ்டமான விஷயம் தான்.
உண்மை உண்மை. அதான் சில நேரங்களில் அந்த கேரக்டர் சொல்லிட்டாங்க நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கிறது தான்.
ஓகே
இப்போ நீங்கள் வந்து இந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜிவி படத்தில் ஒரு ரிப்போர்ட்டராக இருப்போம், ஒரு வீட்டில் தங்கியிருப்போம். சார் நீங்கள் தங்கியிருப்பீங்க, வருவீங்க போவீங்க, பட் நீங்கள் யார்கிட்டயும் அந்த அளவுக்கு அதிகமாக பேசிக்க மாட்டேங்குவாங்க. அந்த மாதிரி அது அதுதான் மாதிரி நம்மளும் நடந்துக்கிறது தான். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய கடத்துறதுக்கு நாங்கள் தான் பிளான் போடுவோம்.
ஓகே ஓகே. அதான் அதான் இப்போ ஒரு ஒரு படம் இப்போ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நான் கனெக்ட் பண்ணிக்கணும், என்ன என்ன கனெக்ட் பண்ணிக்கணும், இல்லை எங்கள் வீட்டில் உள்ள யாரையாவது நான் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆடியன்ஸ் வராங்க. இவனை பார்த்தா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கக்கூடிய மெசேஜாக என்ன இருக்கும்?
இதில் நம்மளாம் மெசேஜ் சொல்ற அளவுக்குலாம் இல்லைங்க, நம்ம சொல்லி கேட்கற மேல இல்ல இருக்கு.
ஓப்பனாக அடிச்சாரு பார்த்தீங்களா? மெசேஜ் இல்லைங்க, ஜாலியான படங்க.
ஆனா என்னன்னா அதை தொட்டுட்டு போயிருக்கணும் ஒழிய நம்ம மெசேஜ் சொன்னாலும் கேட்கற அளவுக்குலாம் இங்க நம்மளும் அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது.
ஓகே Okay.
But
message தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறானுங்க.
ஐயோ,
போனை திறந்தா போனை திறந்தா மெசேஜ் தான்.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மெசேஜ் அந்த message
ஆ WhatsApp message, motivation message, life நான் இப்படி தான் இருக்கணும், லைஃப்ல காலையில எழுந்துக்கணும்.
இல்லை நான் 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 ஒரு செகண்ட் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் இதை.
ஆ
உண்மையாக சொல்ல போனால் ஒரு செகண்ட் லேட்டாக இன்ஸ்டாகிராமில் நிறைய மெசேஜ் சொல்கிறேன் வந்து, ஆமாம் அதில் வேற ஒரு சைடு ரீல்ஸில் ஒரு சைடு போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இது
ஸோ சோஷியல் மீடியா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே.
ரீல்ஸில் ஓ உங்களுக்கு ஒரு புரியுதா?
அதாங்க இல்ல இல்ல அதான் மோட்டிவேஷன் மெசேஜ் நிறைய வந்து தான் இருக்கு, எல்லாத்துலயும் சொல்றாங்க.
அந்த மாதிரி தானே சொன்னீங்க. அப்போ நான் கேட்டால் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே ஓகே ஓகே
அதான் அதுதான் சொல்றேன்.
இல்ல இந்த இந்த படத்துல என்னன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது படம் பார்க்கும்போது அவங்கள புரிஞ்சுக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல ஆக்சுவலி அந்த ஒரு மெசேஜ் இருக்கு, ஆனா அந்த மெசேஜ் சொன்னாங்கன்னா படமே முடிஞ்சிச்சு.
நம்ம அது அது அது
அதான் எண்டிங் மெசேஜ்.
ஓகே அது அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அது சும்மா சும்மா டச் பண்ணிட்டு தான் போயிருங்க. பட்
ஆமா,
ஓகே
என்னன்னா இதுல ஃபேமிலியோட படம் பார்த்து என்ன சொல்றது, நானே ஃபேமிலியோட ஒரு ஜாலியா என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டு வெளியே வர மாதிரி படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே ஓகே
அதுக்குண்டான படம் இது. எல்லாரும் என்ன சொல்றது, குழந்தைங்களும் குழந்தைங்களும் பெரியவங்களும் குடும்பமா போய் பார்க்கலாம் இந்த படத்தை, நம்பி வரலாம்.
ஓகே. ஆ
ஜாலியா ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் சிரிச்சு அழுது ஒரு எமோஷ்னலா டச் பண்ணி அழகா வெளியே வரலாம்.
ஆ சூப்பர்.
அதான் குடும்பம், குடு இன்பம் குடும்பம், இதுதான் மெசேஜ் படத்துல.
குடும்பம்.
என்னண்ணே எப்படிண்ணே
எப்படி எப்படி
நீங்க மெசேஜ் கேட்டா இருக்கீங்களே,
இப்போ இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சூப்பரா இருக்குங்க சோசியல் மீடியா. உண்மையிலே சோசியல் மீடியால நிறைய நடிகர்கள் உருவாகிறாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஆ
அதான் அதான் சொல்றேன், ஓப்பன் பண்ணாலே வந்து ஸ்கின் எப்படி பிரைட்டா ஆகுறது, லைஃப் எப்படி கொண்டு போறது, நிறைய மோட்டிவேஷன் அது இதுன்னு என்ன சொல்றது.
ஆ
நம்ம ஒரு புக்ஸில் தேடி போய் படிப்போம்.
ஒரு நூறு பக்கம் படிச்சாதான் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய இருக்குது, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது.
ம் ஓகே,
வேணுன்றவங்க எது வேணுமோ எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு சோசியல் மீடியா வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
சூப்பராக இருக்கு. உலகமே க சோசியல் மீடியாவில் தான் இருக்குது. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா எங்கே எந்த கடையில் வாங்கணும்னு தெரியுது, எல்லாமே எல்லாமே இருக்குது.
அட்வான்டேஜ் இது எல்லாமே. ஓகே ஓகே
ஸோ அதனால் அட்வான்டேஜ் அதிகமாகவே இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ஓகே,
ஸோ அதை தவிர்த்துட்டு நல்லது எடுத்துக்கிறது நல்லது தானே.
சூப்பர். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இன் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ்?
இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறதுனால ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம்ல வந்து நல்லா சம்பாதிக்கலாம். அது வந்து
சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன சோசியல் மீடியாவில் நிறைய பேர் உண்மையில் நிறைய பேர் லைஃப் இப்போ சோசியல் மீடியா நம்பி இருக்குது.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
இப்போ டக்குன்னு இன்ஸ்டாகிராம் தூங்கினா நூறு பேருக்கு வேலை போயிடும்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. நூறு பேரா? கம்மினே.
உணவு உணவு சேர்த்து போயிடும். ரெண்டாயிரம் எத்தனை பேருக்கு?
இல்ல, நான் இப்போ
ஒரு ஒரு லட்சம் பேர் வேலை போயிடுமா?
எனக்கெல்லாம் கம்மி, எனக்கெல்லாம் கம்மினே.
ஆமா.
ஒரு ஆயிரம் பேர் வேலை போயிடும் தமிழ்நாட்டில்.
ஆ
இப்ப ஆக்சுவலி சோஷியல் மீடியா இல்லைன்னா இப்ப நம்ம இன்டர்வியூவே ஆக்சுவலி நடந்திருக்காது.
ஓகே ஓகே.
கரெக்ட் தானே? ஸோ அதனால இந்த சென்ஸ் யூடியூபா இருக்கட்டும், ஷார்ட்ஸா இருக்கட்டும், எல்லாம் அதுதான் இந்த இந்த இன்டர்வியூ
மா பேபி அண்ட் பேபி படத்தை ப்ரொமோஷன் பண்ண, சோசியல் மீடியாவை ப்ரொமோஷன் பண்ணுங்க.
ம்
இன்டர்வியூ சொல்றேன், அதுக்கு தான் இங்க வந்தேன்.
ஆ ஆ
ஸோ ஸோ அதான் சொல்ல வந்தேன். ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா பேபி அண்ட் பேபி இப்போ நாங்க எங்க- எங்க படத்தை வந்துட்டு இன்னும் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு நாங்க ரீச் இன்னும் கொண்டு போய் சேர்க்க முடியுது.
உண்மை
சின்னதாக ஒரு விஷயம்தான், நம்ம இன்ஃப்ளூயன்சராக இருக்கும்போது சில விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம்.
ஆமா.
ஒரு விஷயத்தை இது வாங்குங்க அது. ஸோ பேபி அண்ட் பேபி ஓகேவா, அது அந்த விஷயத்தை ப்ரொமோட் பண்ணணும்னா எப்படி பண்ணுவீங்க?
ஆ ஆம்.
கஷ்டப்பட்டு நீங்க யோசிக்காதீங்க, சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க.
ஸோ
அதுக்காக நீங்க போயிட்டு ஒரு பேபியை உருவாக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லைங்க சொல்றேன், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுன்னு சொல்லலாம் சொல்ல அப்படியே சொல்லலாம்.
அண்ணே பேபி இல்லைண்ணே, அப்புறம் பேபி என்ன என்னண்ணே பேபிக்கு வாங்கினே.
ஸோ இப்போ இருக்கிற வாழ்க்கையில வந்துட்டு ஒரு ம்- ரெண்டு மணி நேரம் சந்தோஷமா சிரிச்சுட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு பேபி அண்ட் பேபியை ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஜாலியா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி, உங்க பேபிஸ் அண்ட் ஆல்சோ உங்களால வந்த பேபிஸோட சேர்ந்து வந்து பாருங்கன்னு சொல்லுவேன்.
நைஸ் நைஸ், பரவாயில்ல, நல்லா நல்லா தாங்க பண்ணாங்க.
எதோட இருந்தாலும்
ம்.
சூப்பர் சார். அதாவது ஒரு இந்த கதெல்லாம் எழுதுறதெல்லாம் தாண்டி இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க தான் ஏன் வேணும், இது ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ்ட் அண்ட் குரூவை நம்ம வந்து பிச் பண்ணுறது இருக்குல்ல, அது நீங்கள் எழுதும் போதே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணீங்களா இல்லை எப்படி?
நான் இந்த படத்துல வந்து என்னன்னா yogi babu சார் ஃபர்ஸ்ட் எழுதும்போதே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே.
அப்புறம் ஜெய் சார் அது ஒவ்வொன்றா ஒன்றா தான் மாறி தான் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஜெய் சார் கரெக்ட் ஆனாரு. சத்யராஜ் சார் இவர் தான் இந்த இதுக்கு இந்த தலைமைக்கு இவர் தான்.
ம்
அவர் தான் கீர்த்த கீர்த்தனா மேம் உள்ள வந்து எனக்கு என்னன்னா எழுதும்போது எல்லாருமே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே பேசுவோம்ல, பேசும்போது எல்லாருமே அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அம்மா கேரக்டர் பண்ண கேரக்டராகவே இருந்தது.
கீர்த்தனா மேம் உள்ள வந்தாங்கல்ல, ஸோ அந்த விஷயத்தை. ம்
எனக்கு என்னன்னா புதுசா ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும், புதுசா ஏதாவது கொண்டு வரலாம், பாவம் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் இப்போ இவங்க ஃபோட்டோவை பார்த்தோம்.
ஓகே ஓகே. ம்
ஃபோட்டோ பார்த்தோன்னே இவங்க ரொம்ப ஆப்டா தான் நம்ம தளபதி கூடயும் தலை கூடயும் நடிச்ச ஒரு ஹீரோயினி.
ம்
ஸோ இவங்களை கொண்டு வந்தா நல்லாவும் இருக்கும். ஸோ அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த அந்த ஜெய்க்கு அம்மா கேரக்டர், சத்யராஜ் ஒய்ஃப், அந்த கதைக்கு தேவையான முகமாகவும் இருக்கு, பட் நல்லா புதுசாகவும் இருக்கும்னு சொல்லி போய் இப்போ பேசணும். ஃபர்ஸ்ட் ஜெய் சாருக்கு அம்மா அப்படின்னு போய் சொன்னோம். சொன்ன உடனே இல்லை பண்ண மாட்டேன், அம்மா கேரக்டர்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் சரி என்னடா பண்றதுன்னு யோசிச்சு, சார் சத்யராஜ் சார் ஒய்ஃபு அப்படின்னு. சத்யராஜ் சார் ஒய்ஃபா?
ம்.
ஆ ஓகே ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா சத்யராஜ் சார் பையன் தான் ஜெய்.
ஆ, ஆ, ஆ. ஓகே.
அங்க வந்து என்னை ஏமாத்தி கூப்பிட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு காமெடி ஃபன்னு தான்.
ஆ, ஆ. புரியுது.
பட் என்னன்னா கேரக்டர் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்ச உடனே அந்த கேரக்டர் நல்லா இருக்கு புரிஞ்ச உடனே அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம். ஓகே. அண்ணே, அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்ண்ணே?
அடுத்து வருது நிறைய படங்கள் வருது.
ம்.
சலூன் ஒரு படம் வருது மிர்ச்சி சிவா கூட.
ஆ, ஆ.
அப்புறம் டீசல் வருது ஹரிஸ் கல்யாண் அவர் படம்.
ஆமா.
அதில் அந்த சாங்லாம் வந்து நல்லா ஹிட்டு.
ஆமா.
ஸோ அந்த சாங்கை நான் தான் பாடுறேன் படத்தில் ஓப்பனிங்கு.
ஆமா. ரெண்டு லைன் இங்க பாடுறது.
ஓ ஆ
நான் கடலு மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல சிரிக்கிற, பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர, உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவும் வயித்துல பொறக்கணும், நான் கடலு மேல. அது வரும்.
நைஸ் நைஸ் நைஸ். சூப்பர்ண்ணா, சூப்பர். இந்த படத்துலயுமே அந்த பேபிக்கான சாங் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம்.
ஆறா அமுதன் ஒரு
ஆமா,
சார் அதையும்
சாங்கு
சூப்பரா.
பாடுங்க.
நீங்க பாடுங்க.
ஆ, ஆமா, நீங்க பாடுங்களேன். என்னங்க குழந்தைய பெற்றிருக்கீங்க
ஏன்னா
பாடுங்க பாடுங்க,
படத்துல? ம்,
ஐயோ எங்க பரவாயில்லைங்க.
ரெண்டு வரி பாடுங்க, ரெண்டு வரி பாடுங்க, பாடுங்க பாடுங்க, ரெண்டு வரி பாடுங்க.
பாடுங்க. சி பாடுங்க, உங்களோட ஃபேன்ஸ்க்காக பாடுங்க.
ஆராவமுதே அடியாராமுதே ஆசை உன்னை தீண்ட வருதே, ஆராவமுதே அடியாராமுதே ஆசை உன்னை கேட்ட வருதே, லாலி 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 லாலி. அவ்வளவுதான்.
Nice nice nice. Super super.
Super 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 super.
ரொம்ப அழகா பாடினாங்க.
இல்லை உண்மையிலே இந்த படத்தில் எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும்.
Super super.
படம் வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகும் பாட்டெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு மதர்ஹுட் எப்படி இருந்துச்சு நடிக்கும் போது?
ஸோ ஆக்சுவலி அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா இந்த சென்ஸ் அது ரிலேட் பண்ணவே முடியல என்னால் அந்த மதர்ஹுட்டோட ஃபீலிங் எப்படி.
ஓகே. அப்ப நான் டேரக்டர் ஒரு சீனை சொல்லும் போது உள்வாங்கணும்னு ஒன்று இருக்கும்ல.
இல்ல இல்ல இந்த சென்ஸ் மத்த சி சீனா பண்றப்போ we can do it, but ஒரு சீன் இருக்கு, பர்டிகுலர் சீன் அந்த ஆறாமதே சாங்ல கூட வரும்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு சீன் மட்டும் தான் ஐ குடன்ட் ரிலேட். பட் அப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணேன், ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இது பண்றதுக்கான்னு ஸோ எங்க அம்மாக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி எப்படி அம்மா அம்மா சென்டிமெண்ட் எப்படிமா எனக்கு கொண்டு வரது அப்படிலாம் கேட்டேன்.
ஓ நைஸ். ஆ.
அப்புறம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு அது எப்படி அவங்க சொல்ல முடியும், எப்படி நான் சொல்றது உங்ககிட்ட அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்.
பட் ஆக்சுவலி அதுக்கப்புறம் நிறைய பார்த்திருந்தேன். இந்த குழந்தையோட நிறைய இன்ட்ராக்ட் பண்றப்போ அந்த ஒரு ஒன்றும் இல்லை, நம்ம ஒருத்தங்க ஒரு எக்ஸ்ட்ராடனரியா ஒரு கேர், எக்ஸ்ட்ரீமான ஒரு கேர் தான் வந்துட்டு அம்மா.
ம்.
ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் கேரை யோசிச்சாலே போதும், நம்ம யார் நம்ம லைஃப்ல நம் மதர்ஹுட் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது நம்மளால. பட் அதுக்கு இது பக்கமா பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் கேரை வந்துட்டு அந்த குழந்தை மேல வச்சு அந்த குழந்தை நம்ம மிஸ் பண்றோன்ற ஃபீலிங் இருக்கு பாத்தீங்களா, அது அது அதை எமோட் பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன்.
ஆ. Super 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 super. ரொம்ப நன்றி உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு ஒதுக்குறதுக்கு. February fourteen Baby and Baby மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு Dinamalar சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you so much,
Thank
நன்றி, thank you so
thank you.
you, thank you very much.
much.